நாளை புனிதமான ஒரு வெள்ளிக்கிழமை நம்மிடத்தில் வருகிறது. இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில இறைவனுடைய நாலு மலக்குகள் நமக்கு வேண்டி உதவி செய்வதற்கு, நமக்கு வேண்டி அல்லாஹு தாலாவிடத்தில் துஆ செய்வதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு அமல். அந்த அமல் எது? புனிதமான மகத்துவமான நமக்கு இறைவன் பரிசாக தந்த சலவாத் ஆகும். ஆனால் இந்த சலவாத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. முழுவதுமாக வீடியோ கேளுங்கள். ஆயிரக்கணக்கான நமது பாவங்களை இறைவன் மன்னிக்க இந்த ஒரு சலவாத்தை குறைந்த எண்ணிக்கையில் ஓதினால் போதும். அதே நேரத்தில் இறைதூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை நேசிக்க, நம்மை இறை நமது இறைதூதர் நம்மை நேசிப்பதற்கும் நம்மிடத்தில் அன்பு செலுத்துவதற்கும் நாம் படிக்க வேண்டிய ஒரு சலவாத். அல்லாஹு தாலா இதை நமது வாழ்க்கையில் வழக்கமாக ஓதுவதற்குள்ள பாக்கியம் செய்வானாக. இதை நமது வாழ்க்கையில் நாம் அதிகமாக ஓத வேண்டும். இதை நமது வாழ்க்கையில் எப்பொழுதும் ஓதுவதற்கு இறைவன் நமக்கு பாக்கியம் செய்வானாக. இந்த ஒரு இல்மை நீங்களும் செய்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா. அஹூது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. இறைவன் நாம் செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. நம்மிடத்திலிருந்து வந்த சிறிய பெரிய அனைத்து தவறுகளையும் அல்லாஹு தாலா பொறுத்து நமக்கு மன்னிப்பு வழங்குவானாக. சந்தோஷமாக புனிதமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒன்று சேருவதற்கு இறைவன் நமக்கு வாய்ப்பு வழங்குவானாக. புனிதமான ஒரு வெள்ளிக்கிழமையில் நாம் நுழைந்து கொண்டிருக்கின்றோம். அதிகமான மகத்துவங்கள் நிறைந்த ஒரு அழகான ஒரு தினமாகும். அதிகமான பரக்கத்துகளை நமக்கு எளிதில் வாங்கக்கூடிய ஒரு தினமாகும். அதிகமான நிஅமத்துகளை இறைவன் நமக்கு வழங்கிய ஒரு நாளாகும். அதிகமான ரஹமத்துகளை கொண்டு இறைவன் நம்மை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு தினமாகும். ஏராளமான அதாபுகளை நீக்கக்கூடிய ஒரு நாளாகும் அது. ஏராளமானவர்களை நரகத்திலிருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு நாளாகும் அது. நிறைய பேருக்கு சொர்க்கத்தில் பெரிய பெரிய பதவிகளை வழங்கக்கூடிய ஒரு நாளாகும் வெள்ளிக்கிழமை. நிறைய பேருக்கு அறிந்தோ அறியாமலோ செய்த கோடானு கோடி பாவங்களை பொறுக்கக்கூடிய ஒரு நாளாகும் வெள்ளிக்கிழமை. ஏராளமானவருக்கு அவர்களுடைய பதவிகளை உயர்த்தக்கூடிய ஒரு நாளாகும் வெள்ளிக்கிழமை. இப்படி எண்ண எண்ண தீராத வகையில் மகத்தான ஒரு நாளில் தான் நாம் நுழைந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த ஒரு நாளில் நீங்கள் அதிகமாக தொழ வேண்டும் என்றோ, அல்லது நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்றோ, அல்லது நீங்கள் சக்காத்து கொடுக்க வேண்டும் என்றோ, அல்லது ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்றோ நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மிடத்தில் சொல்லவில்லை. நமது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மிடத்தில் சொன்ன ஒரு விஷயம், இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில் அதிகமான சலவாத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டும் என்று. காரணம், அல்லாஹ் படைத்த நாட்களில் இன்னமில் அஃப்லில் ஐயாமில் யௌமில் ஜுமா, ஜுமா என்கிற நாளுக்கு அதிக பவர் இருக்கிறது. காரணம், அந்த ஒரு நாளில்தான் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹு தாலா படைத்தான். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ரூகையும் எடுத்தது அந்த ஒரு நாளில்தான். அந்த ஒரு நாளில்தான் முதல் முதலாக அல்லாஹு தாலா மழையை பொழிய செய்தான். அந்த ஒரு நாளில்தான் அல்லாஹு தாலா அதிகமான ரஹமத்துகளை இறக்கினான். அப்படி தொடங்கி எண்ண எண்ண தீராத அளவிற்கு அருட்கொடைகளை அல்லாஹு தாலா பொழிந்த ஒரு தினமாகும். அதையெல்லாம் வைத்தே நமது இறை தூதர் நமக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயம், வெள்ளிக்கிழமையில் நீங்கள் சலாவாத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று.
அப்போ இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில் நாம் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலில் ஒரு சிறப்பான சலவாத்தை நாம் படிக்கப் போகிறோம். இந்த சலவாத்துடைய சிறப்பு என்ன? அதுதான் சலவாத்துல் இஷ்கியா. நமது இறை தூதரின் ஒரு அன்பு நமக்கு கிடைப்பதற்கு நாம் செய்ய வேண்டியது, நமது கல்பில் இறை தூதரிடம் நமக்கு ஒரு பாசமும் ஒரு அன்பும் வருவதற்கு அதிகமான சலவாத்தை நாம் ஓதுகின்றோம். நாம் சலவாத் ஓத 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 நமது இறை தூதரிடத்தில் ஒரு அன்பும் ஒரு பாசமும் ஒரு மொஹபத்தும் நமக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கை விஷயங்களை படிக்கும் போதே நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்த ஒரு விஷயம்தான், அவர்களிடத்தில் அதிக அதிகமான அன்பு நமக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்மிடத்தில் நம்மிடத்தில் ஒரு அன்பு வருவதற்கு, நம்மிடத்தில் ஒரு பாசம் வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சலவாத்துல் இஷ்கியா வழக்கமாக ஓதினால் போதும். குறைந்தது ஒரு பதினொன்று தடவை எல்லா நாட்களும் நாம் ஓதி வந்தால் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பையும் பாசத்தையும் நமக்கு வாங்கிவிடலாம். நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பாசமும் அன்பும் நமக்கு கிடைத்து விட்டால் நாளை நமது மஹ்ஷரையில் நாம் தப்பித்து விடலாம், நமது கபரில் நாம் வெற்றி அடையலாம், நாளை சொர்க்கத்தில் அந்த ஒரு நிழலில் நமக்கு இருப்பதற்கு அல்லாஹு தாலா பாக்கியம் தருவான். நாம் சலவாத் ஓதும் போதே நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகளை நாம் எவ்வளவோ கேட்டிருக்கிறோம். நமக்கு பொக்கிஷமாக கிடைத்த புனிதமான அந்த சலவாத்தை எந்த சலவாத்தாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை நாம் ஓதினாலே பத்து சலவாத் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்கிறது. அதாவது நான் சொல்றது குறைந்த எண்ணிக்கையாகும். ஏ ரொம்ப ரொம்ப குறை குறைந்ததே பத்து நன்மைகள் அவனுக்கு எழுதப்படும். அதை போலவே அவனுடைய பத்து தீமைகளை அல்லாஹு தாலா மாய்த்து விடுகிறான். அதை போலவே பத்து பதவிகளை உயர்த்த செய்கிறான். அது எந்த சலவாத்தாக இருந்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் சாதாரணமாக ஓதக்கூடிய சலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வாஹிலிஹி அப்படி தொடங்கி நமக்கு எளிதாக ஓத முடிக்கின்ற எவ்வளவோ சலவாத் இருக்கிறது. சிலர் நாரியத்து சலவாத் வழக்கமாக ஓதக்கூடியவராக இருப்பாங்க, சிலர் தாஜ் சலவாத் வழக்கமாக ஓதக்கூடியவராக இருப்பாங்க, சிலர் ஃபாத்திமியா சலவாத் வழக்கமாக ஓதக்கூடியவராக இருப்பாங்க. இப்படி ஏராளமான சலவாத்தை நாம் படித்திருக்கிறோம். மகான்கள் நமக்கு அதிக அதிகமான சலவாத்துகளை கற்றுத் தந்திருக்காங்க. இப்படி ஏராளமான சலவாத்துகளை ஓதக்கூடிய நிறைய சகோதர சகோதரிகள் உண்டு. அல்லாஹு தாலா அவர்களுக்கு எல்லாருக்குமே பரக்கத்தை அதிக அதிகமாக வழங்குவானாக. நாம் செய்த எல்லா தவறுகளையும் இறைவன் மன்னிக்க வேண்டுமா? நாம் செய்த அனைத்து பாவங்களையும் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க வேண்டுமா? நாம் அதற்கு நமது கைகளில் இருக்கிறது இந்த சலவாத்தை இறுக்கமாக பிடித்தால் போதும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நம்மிடத்தில் கூறிய ஒரு விஷயம், ஒரு சலவாத் நாம் ஓதும் போதே நமது பத்து பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிப்பு மன்னிக்கிறான். அப்ப இரண்டு சலவாத் ஒரு அடியான் ஓதுகிறான் என்றால் அவனுடைய இருபது பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான். நூறு சலவாத்தை ஒரு அடியான் ஓதினால் ஆயிரம் பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான். நாம் நமது ஒரு நாளிலேயே எவ்வளவு பாவங்கள் செய்கிறோம் அப்படின்னு நாம் கணக்கு பார்த்தா, நமது கண்களால் அதிக தவறுகளை நாம் செய்கிறோம், நமது காதுகளால் அதிக தவறுகளை நாம் செய்கிறோம், நமது நாவினால், நமது நாவை மூடினால் நிறைய த தவறுகளிலிருந்து நாம் தப்பித்து விடுவோம்.
அந்த முறையில் நாம் ஒவ்வொரு நாளும் தவறுகளை செய்து கொண்டே வருகிறோம். அப்போ நமது ஆயிரம் தவறுகளை இறைவன் மன்னிப்பதற்கு ஒரு இருநூறு முந்நூறு சலவாத் ஓதினால் போதுமானது. இப்போ ஒரு அடியான் தொடர்ந்து நிரந்தரமாக அவன் தவறுகளை செய்து கொண்டே வருகிறான் என்றால் அந்த அடியானுக்கு சலவாத் ஓதுவதற்கும் இறைவன் வாய்ப்பு கொடுக்க மாட்டான். இப்போ நீங்கள் சலவாத் ஓதக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தாலே இறைவனுடைய மஃபுரத்து, இறைவனுடைய ஒரு அருட்கொடை உங்களிடத்தில் இருக்கிறது என்பதாகும். இப்போ என்னுடைய பாவங்களை, நான் செய்த பாவங்களை இறைவன் மன்னிக்க நினைத்தால் மட்டுமே எனக்கு சலவாத் ஓத முடியும். அப்போது என்னுடைய சவுண்டை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், உங்களுக்கு சலவாத் ஓதுவதற்கு வாய்ப்பு கிடைக்கிறதா? அதனுடைய அர்த்தமே அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் மகஃபுரத்து தருவதற்கு அவன் நினைக்கிறான். அதனால தான் நமக்கு சலவாத் ஓத முடிகிறது. அதனாலே நாம் சலவாத்துடைய எண்ணிக்கையை அதிகரிப்போம். ஒரு சலவாத்திற்கு பத்து நன்மைகள் நமக்கு எழுதப்படுகின்றது, பத்து தீமைகள் நமக்கு மாய்க்கப்படுகின்றது. நாம் ஓதக்கூடிய சலவாத்தை பொறுத்து நமது ஆயிரம், இரண்டாயிரம், மூன்றாயிரம் பாவங்கள் அப்படி மன்னித்து கொண்டே இருப்பான் இறைவன். அப்படி அந்த அடியானுடைய அக்கவுண்டில் அல்லாஹு தாலா அதிக அதிகமான நன்மைகளை எழுதுகின்றான். சொல்லக்கூடிய இந்த சலவாத் இஷ்கியை கொண்டு நாம் வெற்றி அடைய வேண்டும். வெற்றியாளர்கள் கூட்டத்தில் நாமும் ஆகிவிட வேண்டும். நமது ஆரோக்கியம் என்பது என்றென்றுமே நல்ல முறையில் நிலைத்திருக்க நமக்கு அல்லாஹு தாலா தந்த ஒரு நிஅமத்தாகும் நமது ஆரோக்கியம். இந்த ஆயுளும் ஆரோக்கியமும் அல்லாஹு தாலா நமக்கு வழங்கிய பெரிய ஒரு நிஅமத்தாகும். இந்த ஆரோக்கியம் நமக்கு வழங்கியுள்ள அந்த ஆரோக்கியம் என்றென்றும் நிலைத்திருக்க, நல்ல முறையில் நிலைத்திருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு அதற்கு வேண்டி ஏதாவது மெடிசின் இருக்கிறதா? அதற்கு வேண்டி ஏதாவது ஒரு உணவு இருக்கிறதா? அதற்கு வேண்டி ஏதாவது மெடிசின் நம்மிடத்தில் இருக்கிறதா? அதற்கு வேண்டி ஏதாவது ஒரு உணவு நம்மிடத்தில் இருக்கிறதா? இன்னைக்கு நாம் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவிலும் எவ்வளவு பாய்சன் இருக்கிறதுன்னு பார்த்தா, இன்னைக்கு நாம் வாங்கக்கூடிய காய்கறிகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது தானியங்களாக இருந்தாலும் சரி, அப்படி நாம் கடையில் வாங்குவதோ அல்லது வீட்டில் உள்ள பொருட்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் வளர்ந்து வரக்கூடிய பொருட்களையும் நம்ம பாக்டீரியாவை நினைத்து நம்ம பயப்பட வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு நாம் இருக்கக்கூடிய ஒரு உலகம் அப்படிப்பட்ட ஒரு உலகமாகிவிட்டது. நான் சொல்லி வருவது, இன்னைக்கு நமக்கு ஆரோக்கியத்திற்கு வேண்டி நமக்கு வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் வாங்கும்போது சந்தேகத்தோடு தான் வாங்க முடிகிறது. நம்பிக்கையோடு நமக்கு வாங்கி வாங்க முடிவது கிடையாது. நமது ஆரோக்கியத்திற்கு வேண்டி வாங்கும்போது அதில் ஒரு சந்தேகம் நமக்கு வருகிறது. அப்போ புனிதமான பொக்கிஷமான சலவாத்தை நாம் அதிகப்படுத்தும் போது நமது ஆரோக்கியம் நல்ல முறையில் செயல்படுகிறது. நமது ஆரோக்கியத்தை நினைத்து நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதன் பின் அல்லாஹு தாலா நம்மிடத்தில் நல்ல உணவை கொண்டு தருவான். நமது ஆரோக்கியம் நல்ல நிலையில் நிற்க என்ன தேவையோ அதையெல்லாம் ரப்பு நம்மிடத்தில் கொண்டு சேர்ப்பான். நமது கல்வியில் உள்ள ஒரு டென்ஷனை அல்லாஹு தாலா போக்கி விடுவான். டென்ஷன் ஒன்று விலகும் போதே நமது நோய்கள் என்பது விலக தொடங்கும். நமது உடலில் இருக்கக்கூடிய வேதனைகளை, நமக்கு அறியாமலேயே சில நோய்கள் இருக்கும், அதையெல்லாம் அல்லாஹு தாலா போக்கி நம்மை நல்ல முறையில் நமது வாழ்க்கையை அல்லாஹு தாலா அமைப்பான்.
நமது பிள்ளைகள் நல்ல நட நடத்தையில், நமது பிள்ளைகள் நல்ல ஒரு பிள்ளைகளாக, சாலிகான பிள்ளைகளாக வருவதற்கு சலவாத் காரணமாகிறது. அதே போல் ஒவ்வொரு வீட்டிலும் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த கடன் அடைவதற்கு சலவாத் காரணமாகிறது. எவ்வளவோ பேர் கடனில் மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க, எவ்வளவோ பேர் கடனில் அப்படியே மூழ்கி இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் சலவாத்தை கொண்டு தப்பித்தவர்கள் என்னிடத்திலேயே கூறியவர்கள் உண்டு. இறை தூதரின் சலவாத்தை ஓதிய பிறகு என்னுடைய கடன் சிறிது சிறிதாக அடைய தொடங்கியது அப்படின்னு சொன்னவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னிடத்தில் ஒரு சகோதரி கூறிய விஷயம், என்னுடைய லட்சக்கணக்கான கடன்கள் நான் சலவாத் ஓதிய பிறகு அடைய தொடங்கியது. அதனால இஷா மகரிப்புடைய இடையில் ஆயிரம் எண்ணிக்கையை நானே கணக்கு வைத்து ஓதிக்கொண்டு வருகின்றேன். ஆனா அந்த இஷா மகரிப்பிடையில் ஆயிரத்திற்கு அதிகமாக ஓதுவதற்கு எனக்கு ஆசை உண்டு. ஆனால் நான் சொல்லும் போது பூர்த்தி செய்ய வேண்டுமே என்று ஸ்பீடாக நான் ஓதும் போது அதில் எழுத்துக்கள் பிழை ஆகிறது. அதாவது ஃபாஸ்ட்டாக நம்ம ஓதும் போது நமது வாயில் அந்த எழுத்துக்கள், அதனால் ஏதாவது பிரச்சனை வருகிறதா என்று கேட்கிறாங்க. நாம் சலவாத் ஓதும் போது அது இறைவன் அப்படியே ஏற்கின்றான். மற்ற எந்த அமலுக்கும் அந்த சிறப்பு கிடையாது. சலவாத்திற்கு இறைவன் அப்படியே நம்மிடத்திலிருந்து அதை ஏற்று விடுவான். இன்னும் அந்த சகோதரி கூறிய விஷயம், லட்சங்கள் எப்படி அடைப்பது, இனி என்ன செய்வது என்று இருந்தேன். நான் சலவாத்தை ஓத தொடங்கியதிலிருந்து சிறிது சிறிது சிறிதாக என்னுடைய கடன்கள் எல்லாம் அடைந்து விட்டது என்று. நான் கூட நினைத்து பார்க்கல அந்த ஒரு வகையில் என்னுடைய கடன்கள் சில கடன்கள் எல்லாம் எனக்கு அடைந்து கிடைத்தது என்று. அல்லாஹு தாலா நமது எல்லாருடைய கடன்களையும் அடைத்து தருவானாக, நமக்கு பரக்கத்து செய்வானாக. நமது வீட்டில் பரக்கத்து வருவதற்கு, நாம் செல்லக்கூடிய இடங்களில், நாம் ஈடுபடக்கூடிய இடங்களில், நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நமக்கு பரக்கத்து வருவதற்கு சலவாத் அதிகப்படுத்தினால் போதுமானது. ஏராளமான மகான்கள் வெற்றியடைந்ததற்கு ஒரு ரகசிய காரணம் கூட சலவாத் ஆகும். அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க அதிக அதிகமாக ஓதியது சலவாத் ஆகும். இஸ்லாத்தை அதிக அதிகமாக படித்தவர்கள், இஸ்லாத்தில் மூழ்கி இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் சலவாத் இல்லாமல் அவங்க ஒரு நாள் கூட இருக்க மாட்டாங்க. நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரில் சலவாத் ஓதவில்லை அப்படின்னு எந்த ஒரு மகானையும் நமக்கு பார்க்க முடியாது. அதனாலேயே அல்லாஹு தாலா அவர்களுடைய தரஜைகளை, அவர்களுடைய பதவிகளை உயர்த்த செய்தான். அல்லாஹு தாலா நமக்கும் சலவாத் அதிகப்படுத்துவதற்கு பாக்கியம் செய்வானாக, அருள் புரிவானாக. ஆமீன். இப்போ நான் வழக்கமாக சலவாத்தை ஓதி வருகிறேன் என்றால், வழக்கமாக ஏதாவது ஒரு சலவாத்தை என்னுடைய வாழ்க்கையில் நான் ஓதி வருகின்றேன் என்றால், நமக்கு இறைவனுடைய மலக்குகளின் உதவி நமக்கு கிடைக்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறிய ஒரு விஷயம், நபியே, உங்களுடைய பெயரில் சலவாத் ஓதக்கூடிய அந்த அடியானுக்கு சொர்க்கம் நுழைய வேண்டும் என்றால் அவன் நரகத்தில் ஒரு பாலம் வழியாக அவன் செல்ல வேண்டும் நபியே. ஒரு முடியை ஏழாக கிழித்த ஒரு பாலம் இருக்கிறது. வாளை விட கூர்மையான ஒரு நேரான ஒரு பாலம் இருக்கிறது. அதனுடைய தூரம் என்பது ரொம்ப தொலை தூரம் உண்டு. அதை அப்படியே நடந்து செல்ல வேண்டும். அப்பந்தான் சொர்க்கம் நுழைய முடியும். ஆனால் உங்களுடைய மேல் சலவாத் ஓதக்கூடிய அந்த அடியான் சிராத்துல் பாலத்தை அடையும் போதே, சிராத்துல் பாலத்தை அடைந்த உடனே நான் அவர்களுடைய கைகளில் பிடிப்பேன் நபியே. அதன் பின் மின்னல் வேகத்தில், காற்றடிக்கக்கூடிய வேகத்தில் அந்த அடியானை நான் எந்த சிரமம் கொடுக்காமல் நான் அவர்களை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்வேன் நபியே.
இதை கூறியது யாரு? மகானான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அதாவது நமது கைகளை பிடிக்க நாளை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மஹ்ஷரையில் வருவாங்க. அதுதான் அவங்க சொன்னதனுடைய அர்த்தம். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? சலவாத்தை வழக்கமாக ஓதக்கூடிய அடியானுக்கு. மகானான அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் கூறிய மற்றொரு விஷயம், ரூகை எடுக்க இறைவன் தேர்ந்தெடுத்த மலக்காகும். நபியே, உங்களுடைய மேலில் சலவாத் ஓதக்கூடிய அந்த அடியானுடைய ரூகை நான் எப்படி எடுப்பேன் என்றால், எல்லா மனிதர்களுக்கும் எடுப்பது போல அல்ல. சாதாரண மனிதனுடைய ரூகை பிடிப்பது எப்படின்னா, நமது இறைத்தூதர் சொல்கிறாங்க, ஈரமாக நல்ல ஈரமாக இருக்கக்கூடிய ஒரு துணியை முள் செடியுடைய இடையில் போட்டதை எப்படி இழுத்தெடுப்பாங்களோ அதை போல தான் சாதாரண மனிதனுடைய ரூகை எடுப்பது. எவ்வளவு வேதனை இருக்கும், எவ்வளவு வலி இருக்கும். ஆனால் நபியே, அதுபோல் அல்ல, உங்களுடைய மேல் சலவாத் ஓதக்கூடிய அடியானுடைய ரூகை நான் எப்படி எடுப்பேன் என்றால், நெய் இருக்கிறது, அந்த நெய்யில் ஒரு நூலை போட்டு எடு எடுத்தால் எப்படியோ அதுபோலதான் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அந்த முறையில் நான் எடுப்பேன் என்று. அப்போ உங்களுடைய மேல் சலவாத் ஓதக்கூடிய அந்த அடியானுடைய ரூகை அவ்வளவு மெல்லிசமாக எடுப்பேன் என்று ரூகை எடுக்கக்கூடிய மலக்கு கூறுகிறது. நமக்கு சலவாத் அதிகப்படுத்துவதற்கு இறைவன் தௌஃபீக் புரிவானாக. ஆமீன். ஏனென்றால் மரணத்துடைய வேதனை என்பது கடுமையானது. அதை அதை எப்படி நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அந்த நேரத்தில் நமக்கு உதவி செய்ய வேறு யாருக்கும் முடியாது, நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. இனி மகானான இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறாங்க, நபியே, உங்களுக்கு வேண்டி சலவாத் ஓதக்கூடிய அந்த அடியான் நாளை மஹ்ஷரையில் வருவாங்க. மஹ்ஷரையில் வரும்போது எல்லாருமே சுயநலவாதியாக இருப்பாங்க, எல்லாரும் அவர்களுடைய காரியங்களை நோக்கி தான் ஓடுவாங்க. ஆனா நான் அவர்களை கைவிட மாட்டேன் நபியே, அவர்களுக்கு வேண்டி சுஜூதில் இருந்து அவர்களுடைய காரியங்களை நான் நிறைவேற்றி கொடுப்பேன் நபியே என்று மகானான இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறாங்க. நான் இறைவனிடத்தில் சுஜூது செய்வேன், சுஜூது செய்து இறைவனிடத்தில் நான் அந்த அடியானுக்கு வேண்டி துவா செய்வேன் நபியே. இறைவா, இந்த அடியான் நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேல் அதிகமாக சலவாத் ஓதிய அடியான், இந்த அடியானுடைய பாவங்களை நீ மன்னித்து இவர்களை சொர்க்கத்தில் நுழைய செய்வாயாக என்று ரப்பிடத்தில் நான் அழுது துவா செய்வேன். அவர்களை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லாமல் நான் எங்கும் போக மாட்டேன் நபியே அப்படின்னு இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் மலக்கு கூறியதாம். மற்றொரு மலக்கு மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், நபியே, உங்களுக்கு உங்களுடைய மேல் அதிகமாக சலவாத் ஓதக்கூடிய அந்த அடியானுக்கு நான் கொடுப்பது என்னன்னு தெரியுமா? நபியே, நாளை எல்லாருமே எரிகின்ற சூரியனுடைய நெருப்பில் நிற்கும் போது உங்களுடைய மேல் சலவாத் ஓதக்கூடிய அந்த அடியானின் கைகளை பிடித்து அர்ஷுடைய நிழலில் நான் அவர்களை கொண்டு சேர்ப்பேன் நபியே அப்படின்னு மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் மலக்கு கூறியதாம். இறைவா, எங்களுக்கு இந்த சலவாத்தை ஓதுவதற்கு நீ அருள் புரிவாயாக, பாக்கியம் செய்வாயாக. நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு அன்பு நமக்கு கிடைக்கும். அவர்களுடைய அன்பும் அவர்களுடைய பாசமும் அவர்களுடைய ஒரு மொஹபத்தும் நமக்கு கிடைப்பதற்கு எல்லா நாட்களுமே அவர்களுடைய எல்லாவற்றிற்கும் மேலாக நாளை நமக்கு தேவையான அவர்களுடைய ஷஃபாத்து நமக்கு கிடைக்க, அதாவது அவர்களுடைய பரிந்துரை நமக்கு கிடைப்பதற்கு எல்லா நாட்களும் சலவாத்துல் இஷ்கியா இந்த ஒரு சலவாத்தை குறைந்தது பதினொன்று தடவை நீங்க ஓதுங்க. நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை ஒன்று திரும்பி பார்த்தாலே நாம் வெற்றியடைந்து விடுவோம் நாளை.
இன்ஷா அல்லாஹ் இந்த சலவாத்தை நமக்கு ஒன்று ஓதுவோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதீன் ரஹ்மத்தில் லில் ஆலமீன் ராஹத்தில் ஆஷிகீன் வலா ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதீன் ரஹ்மத்தில் லில் ஆலமீன் ராஹத்தில் ஆஷிகீன் வலா ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லிம். ரொம்ப ரொம்ப எளிதாக ஓதக்கூடிய ஸலவாத் இப்பொழுதே உங்களுக்கு படித்து விடலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதீன் ரஹ்மத்தில் லில் ஆலமீன் ராஹத்தில் ஆஷிகீன் வலா ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லிம். இறைவன் ஏற்றுக்கொள்வானாக, இறைவன் கபூல் செய்வானாக நமது பிரார்த்தனைகளை. அப்ப நாளை புனிதமான ஒரு வெள்ளிக்கிழமை நம்மிடத்தில் வருகிறது. ஒரு பதினொன்று தடவை ஓதாமல் யாரும் நஷ்டமடைந்து விடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.